அனைவருக்கும் வணக்கம். வரலாறு பல சம்பவங்களையும் பல மனிதர்களையும் கடந்துதான் வந்திருக்கு. ஆனா சிலர் தான் அந்த வரலாற்றுல நீங்க இடம் பிடிச்சிருப்பாங்க. அந்த வகையில தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரங்கிற இந்த 5 மாவட்டமும் இல்ல அழைப்பிதழ்களையும் குழந்தைகளோட பேர்லையும் அவங்க மனசுலையும் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் கர்னல் ஜான் பென்னிகுயிக். அவரை பத்தின ஆவணப்படம் தான் இது. பென்னிகுயிக் கலை இலக்கிய மன்றமான நம்ம இதை டாக்குமெண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த கருமாத்தூருக்கு அருகில் உள்ள நத்தப்பட்டியை தான் தேர்ந்தெடுத்தோம். அப்படியே இந்த ஊருக்கு அந்த சிறப்பு அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஊர் மக்களோட தான் கலக்கணும். வாங்க போலாம்.
சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நல்ல சோறு, அரிசி சோறு சாப்பிட முடியாது. அரிசி சோறு சாப்பிட முடியாது. கேப்பை, சோளம், கம்பு, மற்ற இதர தானியம். ஒரு நல்ல நாள் வந்தால் ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு சாப்பாடு கொஞ்சம் போடுவாங்க. மறுநேரத்துக்கு அந்த சாப்பாடு கிடைக்காது.
கால்வா வராததுக்கு முதல்ல புல்லு இருக்கு. அந்த புல்லு வந்து அதில் குருணை குருணையாக இருக்குமா, அதை உருவிக்கு வந்து குத்தி ஒரு 4-5 வருஷம் சாப்பிட்ருக்காங்க.
பெரும்பாலும் கூட குறைய விவசாயம்ன்றது இல்லை. வெறும் காட்டு வெள்ளாமை தான். மழை பெஞ்சா தான், மழை இல்லைன்னா இல்லை.
துணி இருக்காதான், சேலை நல்லா சேலை இருக்காதான் கட்டுறதுக்கு. சின்னதுல இருக்கலாம் அந்த பட்டுக்காகித காகிதம் கணக்காக இருக்குல்ல, அதை கட்டி விடுவாங்களாம். பெரிய ஆளுக நைட்டில் போய் எந்த ஊர்லேயும் போய் களவாண்டுக்கு வர்றதுக்கு சாக்கு எடுத்து அந்த சாக்கை ரெண்டாக கிழிச்சு இடுப்பில் கட்டி போவாங்களாம். கட்டி போய் அங்கங்கே என்ன கிடைக்குதோ அதை பிடுங்கி கொண்டு வந்து பிள்ளைய வளர்த்துருக்காங்க.
இந்த ஊரில் சுற்றுப்பட்ட எல்லா கிராமத்துலேயும் வந்து தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் கிணறு வெட்டி மாடை வச்சு ஒரு வேளை சோறு கூட இல்லாமல் எல்லாம் வேலை பார்த்து உடம்பு இது பண்ணி வச்சிருந்தாங்க.
ஊர் மக்கள் சொன்ன இந்த வாழ்வியல் தான் இங்க இருந்த பல ஊரோட நிலைமையா இருந்துச்சு. இதை சரி செய்யறதுல கர்னல் ஜான் பென்னிகுயிக் அவரோட பங்களிப்பு என்னவா இருந்திருக்கும்?
வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா கோவிலாங்குளம் கிராமம் நத்தப்பட்டியில் அமைந்துள்ள உயர்திரு கர்னல் ஜான் பென்னிகுயிக் அவர்களின் பற்றிய வரலாறு.
இந்த பென்னிகுயிக்கு வந்த பிற்பாடு அணையை கட்டி ஒரு 152 அடி தேக்கி வச்சு அதில் ஏகப்பட்ட சேதப்படுத்தி ஒரு 450 ஆளுக்கு மேலே
புலி அடித்து சிங்கம் கரடி இதெல்லாம் கடிச்சு இறந்துருக்காங்க. அன்னைக்கு வந்து நவீனம் கிடையாது, புராண ஆள் நடமாட்டம் இல்லாத வனப்பகுதி. அந்த இதில் வேலை பார்க்கும்போது 410 பேர் செத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் கட்டியிருக்காரு அந்த அணையை. எல்லா பொருளாதாரத்தையும் திரட்டி நிதி திரட்டி அந்த அணையை கட்டும்போது பொருளாதாரம் பற்றாக்குறையாக போச்சு. அந்த காலகட்டத்தில் இவர் சொந்த இடத்த இங்கிலாந்து நாட்டில் போய் விற்றுட்டு அதை கொண்டு வந்து கடைசியில் கட்டினார். அப்படி கட்டினது தான் முல்லை பெரியாறு அணை. இன்னைக்கு வந்து ஒரு 6 மாவட்டத்துக்கு இது வாழ்வாதாரமாக இருக்குது.
மொதல் கள்ளந்தேரிக்கு 45,000 ஏக்கருக்கு மொதல் பாய்ஞ்சி, அடுத்தபடி மேலூருக்கு 50,000 ஏக்கரு, கம்பம் பள்ளத்தாக்கு ஒரு 13,000 ஏக்கரு, எங்களுக்கு திருமங்கலம் கால்வாய்க்கு ஒரு 19,000 ஏக்கரு. குடிநீருக்காக தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை 5 மாவட்டத்துக்கும் குடிநீர் ஆதாரமாக இருக்குது.
இவர் வந்ததுக்கப்புறம் ஒரு தெய்வமாக கொண்டாடுறோம். தண்ணி பசுமை எல்லா பக்கமும் எங்கள் பக்கம் நல்லா வருது. அதனால வந்து எங்கள் ஊருக்காரங்க சொல்கிறேன், எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான் அடுத்து என் மகனுக்கு நான் சொல்லுவேன், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்துச்சு.
மக்களுக்கு வந்து விவசாயம் கொஞ்சம் செழிப்பாயிரும்.
தண்ணி நல்லா வந்துச்சு, நல்லா விவசாயம் பண்ணாங்க. ஒரு தடவை தண்ணி இல்லாமல் 5 வருஷம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் மழை பெஞ்சிருச்சு, தண்ணி வந்துருச்சு.
இருக்க பிள்ளைகள்லாம் வந்து அன்னைக்கு கல்வி அறிவு ஒரு 40% தான். இன்னைக்கு 90% எல்லா மக்களும் வந்து கல்வி தரத்தில் மேம்பாட்டில் இருக்காங்க. பிஏ பட்டாதாரியே கிட்டத்தட்ட ஒரு 100 150 பேர் இருக்காங்க. இன்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் எடுத்தாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 50 ஆள் இருக்குது, ஆசிரியரில் ஒரு 50 ஆள் இருக்குது. இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு 50 பேர் மிலிட்ரி எல்லா இதுலையுமே இப்போ வாழ்வாதாரத்தில் மேலோட்டமாக இருக்காங்க.
அப்புறம் அந்த தண்ணி வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளை சோறு சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. அரிசி சாப்பாடு, நெல் சாப்பாடு வந்து அந்த அன்னைக்கு தீபாவளி, இந்த பொங்கல், இந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாள் சாப்பாடு மட்டும் இலையில போட்டு சாப்பிட்றது சோறு கிடச்சிச்சு. எங்கள் சைடு இப்போ கால்வாயில் இருந்து தண்ணி வருது, சந்தோஷமா இப்போ தான் போய் தண்ணி பாய்ச்சிட்டு வரோம். எல்லாமே நெல் நல்லா தான் போகுது. இப்போ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் மாறிக்கிச்சு, புரட்சி ஆகி தமிழ் பசுமை ஆகிக்கிச்சு கொஞ்சம்.
திருமங்கல பிரதான கால்வாயோட ஒரு பிரிவு நத்தப்பட்டியில தான் முடியுது. நதிக்கரை ஓரம் தான் நாகரிகம் தோன்றுச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம படிச்சிருக்கோம்.
விவசாயம் பண்ண முடியாம களவு தொழிலுக்குள்ள தள்ளப்பட்ட இந்த பகுதி மக்கள் திரும்பவும் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு போலீஸ், ஆர்மி, டாக்டர்னு பல வகையில வளர்ந்து வராங்க. விவசாயமும் பண்ணிட்டு இருக்காங்க. கர்னல் ஜான் பென்னிகுயிக்கோட பேரன்புல உருவான முல்லை பெரியார் அணையும் அதுல இருந்து வர இந்த வாய்க்கால்களும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அதை பயன்படுத்துற ஊர் பொதுமக்களுக்கும் பென்னிக்குயிக் கலை இலக்கிய மன்றமான நமக்கும், ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் கூட இருக்கு.